வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கடன் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா மைத்ரேய முகூர்த்தம்ங்க. அந்த மைத்ரேய முகூர்த்தம் பிப்ரவரி மாதத்தில் எப்போ வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவரவர் வாழ்க்கை முழுவதும் துருத்தி கொண்டே தாங்க இருக்கு. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழி அப்படின்னா அது அந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் தான். தீராத கடனில் சிக்கி தவிப்பவர்கள் ஒரு வருடத்திற்குள் உங்கள் கடனில் இருந்து விடுபட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை கடைபிடிங்கங்க. அதாவது யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறாங்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரக்கூடிய காலம் இந்த மைத்ரேய முகூர்த்த காலம்ங்க. இந்த காலம் ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை வரும். அதாவது இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஒரு மாதத்திற்கு இரண்டு முகூர்த்தங்கள் வருங்க. தங்களோட கடன் சுமைகள் குறைய நினைப்பவங்க இந்த மைத்ர முகூர்த்தத்தை தவற விடாதீங்கங்க. தங்களோட கடன் சுமைகள் குறைய நினைப்பவங்க நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல தங்களுடைய கடனை அடைப்பதன் மூலம் தங்களோட கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்குங்க. அப்படி இந்த பிப்ரவரி மாதம் மைத்ரேய முகூர்த்தம் எந்தெந்த தேதியில வருது அப்படின்றத பார்க்கலாம். அது கூடவே நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தையும் அந்த நாளில் செய்யும் பொழுது கூடிய விரைவில் நம்மளோட கடன்கள் கோடி கணக்கில் இருந்தாலும் கூடிய விரைவில் அடைஞ்சிருங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்றதையும் இந்த நாட்கள் என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடன் அப்படின்னு சொன்னோடனே பலருக்கும் பிரச்சனை வர்றது தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன் அப்படின்னா கடன் வாங்கினாலும் பிரச்சனை, கடன் கொடுத்தாலும் பிரச்சனை, பிறருக்கு கடனை வாங்கி கொடுத்தாலும் பிரச்சனை. இப்படி கடனால் பல பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகம் பேர் இருக்காங்க. அவர்கள் கோடீஸ்வரராக இருந்தாலும் பிரச்சனை தான், ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை தான். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்றத பார்க்க போறோங்க. மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது மாதந்தோறும் வரக்கூடிய ஒன்றாக திகழுது. அந்த நேரத்தில் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்காக கடன்ல இருந்து ஒரு சிறு தொகையை கொடுப்பதன் மூலம் விரைவிலேயே அந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக பல வழிபாடுகளையும் பல பரிகாரங்களையும் செய்தும் பலனில்லை அப்படின்றவங்க மிகப்பெரிய அற்புதம் வரமாக திகழக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. எந்த நேரம் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து இந்த மைத்ர முகூர்த்தம் வருது அப்படின்றதையும் அந்த நாள் எப்போ அப்படின்றதையும் பார்க்க போறோங்க.
கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட காரணமாக திகழ்பவர் அப்படின்னா செவ்வாய் பகவான். அவருக்குரிய கிழமையாக திகழ்வது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை காலையில பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்றது இருக்குங்க. பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்றது தான் இப்ப சொன்ன நேரம். அதாவது நாளைய தினம். இந்த நேரத்தை தவற விடாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பிப்ரவரி மாசத்திலேயே இன்னொரு நாளும் மைத்ர முகூர்த்த நேரம் வருதுங்க. அது வியாழக்கிழமையோட சேர்ந்து வருது. அது என்ன டேட்டு அப்படின்னா பிப்ரவரி இருபதாம் தேதிங்க. மாசி மாதத்துல எட்டாம் தேதியில வருது. அது வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய நேரங்க. அதை நான் அடுத்த பதிவுல நான் போட இருக்கேன். அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி வருது இல்லையா, அதற்கு முன்னாடி இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் போடுறேன். அப்பதான் உங்களுக்கு ஞாபகமா அந்த நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஒன்னே முக்கால் மணி நேரத்துல தான் மைத்ர முகூர்த்தம் நேரம் அப்படின்றது வருதுங்க. அந்த நேரத்தை தவற விடாம ஒரு ரூபாயாவது கடன் வாங்கிய தொகையில அடைத்தோம் அப்படின்னா அந்த கடன் அப்படின்றது விரைவில் அடைந்து விடுங்க. இதோட சேர்த்து ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செய்வதன் மூலம் விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை ஒரு வெள்ளை பேப்பரை வைத்து நம்ம செய்ய போறோம். அதற்கு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. சதுரமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல செவ்வாய் பகவானுக்குரிய நிறமாக இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்திலான பேனா, ஸ்கெட்சு, பென்சில் ஏதாவது ஒன்றை எடுத்து அதுல ஒரு வட்டத்தை போட்டுக்கோங்க. வட்டத்தை வரைஞ்சுக்கோங்க. அந்த வட்டத்துக்கு நடுவுல எந்த ஒரு இடைவெளியும் இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு இடைவெளியும் இல்லாம நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க. அந்த நம்பர் என்ன அப்படின்னா, அந்த வட்டத்துக்குள்ள ஐந்து ஏழு நான்கு ஏழு எட்டு ஒன்று ஒன்பது எட்டு ஒன்று நான்கு எட்டு இந்த எண்ணை எழுதிக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், ஐந்து ஏழு நான்கு ஏழு எட்டு ஒன்று ஒன்பது எட்டு ஒன்று நான்கு எட்டு இந்த எண்ணை அந்த வட்டத்துக்குள்ள எழுதி அதற்கு கீழே யார்கிட்ட நீங்க கடன் வாங்குனீங்களோ அவங்க பேரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே எவ்வளவு தொகை வாங்குனீங்களோ, அதாவது எவ்வளவு கடனாக வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த தொகையை எழுதி இந்த கடனுக்கு கீழே கேன்சல் அப்படின்னு எழுதுங்க. இதை இங்கிலீஷில் தான் எழுதணும். கேன்சல் அப்படின்னு எழுதி இதை நீங்கள் ஒன்பது முறை படிக்கணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு எழுதி முடித்ததுக்கு அப்புறம் இதை ஒன்பது முறை அந்த எண்ணோட சேர்த்து படிக்கணும். எப்படி அப்படின்னா, ஐந்து ஏழு நாலு ஏழு எட்டு ஒன்று ஒன்பது எட்டு ஒன்று நாலு எட்டு அப்படின்னுட்டு தினேஷிடம் வாங்கிய கடன் ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு படிச்சுக்கோங்க.
கூடவே கேன்சல் அப்படின்னு படிங்க. இப்படி தாங்க நீங்க படிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பேப்பரை மடித்து தினமும் இரவு படுக்கும் பொழுது நம்மளுடைய தலையணை இருக்கு இல்லையா, தலகாணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கீழே வச்சுக்கோங்க. படுப்பதற்கு முன்பாக இதில் எழுதியிருக்கக்கூடியதை ஒன்பது முறை படிக்கணுங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒன்பது நாட்களும் நம்ம செய்யும் பொழுது யாருடைய கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதினோமோ அவர்களுடைய கடன் தீர்வதற்குரிய வழி நமக்கு கிடைக்குங்க. ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் நீங்க கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னும் பட்சத்துல அத்தனை நபர்களுக்கோட பெயர்களையும் ஒவ்வொரு பேப்பர்லையும் எழுதி வைத்து தலையணைக்கு அடியில வச்சுக்கோங்க. அதாவது இப்போ ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேப்பராக இதே மாதிரி ரவுண்டு போட்டு நான் சொல்லியிருந்த நம்பரை எழுதி அதுக்கு கீழே அவங்க அவங்க பேரை எழுதி மடித்து உங்கள் தலையணைக்கு கீழே வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது சீக்கிரமாகவே கடன் அடையுங்க. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் கடன் பிரச்சனை அப்படின்றது கூடிய விரைவில் காணாமல் போயிடுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்குரிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வருங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதே கடன் அடைவதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டே இருங்க. அந்த முயற்சிகள் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும், யாருக்கெல்லாம் கடன் இருக்கு அப்படின்றதையும், எவ்வளவு ரூபாய் இருக்கு அப்படின்றதையும் கீழே முருகரை வேண்டி உங்களோட கடன் தொகையை எழுதி பக்கத்திலேயே முருகா அப்படின்னு போடுங்க. உங்களுடைய கடன் சீக்கிரமாகவே அடையுங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் இன்னொரு நாள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இருபதாம் தேதி அன்றைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே திரும்பவும் இந்த பதிவை நான் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.